Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான கோவக்காய் சாதம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு இதை வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ஒரு பருக்க சாதம் கூட வைக்காமல் வந்துடுவாங்க. அவ்வளோ அழகாக சாப்பிட்டு வந்துடுவாங்க. இதுக்கு வந்து ரைத்தையும் போட்டு வச்சு கொடுங்களேன், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த கோவக்காய் சாதம் சிம்பிளாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கஷ்டப்படுற வேலைலாம் கிடையாது. காலை நேரத்தில் எந்திரிச்சு ஈஸியாக செய்கிறது மாதிரி சொல்லி கொடுக்குறேன். ரெசிப்பியை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்களும் செஞ்சு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி கால் கிலோ கோவக்காய் எடுத்துக்கிட்டேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வந்து நீட்டின வாக்கில் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது ஓரமாக இருக்கட்டும். அதோட ஒரு கடாய் எடுத்துக்கலாம், இல்லை பேன் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் வந்து நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துட்டு அந்த கோவக்காவையும் போட்டுட்டு மஞ்சள் பொடி, உப்பு இதை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க இப்போதைக்கு கோவக்காவுக்கு மட்டும். அப்போ தான் கோவக்காயில் வந்து அந்த உப்பெல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா இதாகும். கோவக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ வந்து என்ன செய்யலாம்னா கொஞ்சம் தண்ணி மட்டும் தொளிச்சு விட்டுக்கோங்க. தொளிச்சு விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது மாதிரி வதக்கிட்டு செய்யணும் தான் நம்மளுக்கு வந்து கோவக்காய் சாதம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் மிதமான சூட்லேயே நல்லா வெந்துடும் இந்த கோவக்காய். இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலில் ஏதாவது மாற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிச்சிட்ட பின்னாடி மூணு வர மிளகா பிச்சு போட்டுக்கிட்டேன். அதோட ஒரு நீட்ட வாக்கில் வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு அதோட வந்து வேர்க்கடலை இருந்தால் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டிக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு எட்டுலேருந்து பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கிட்டேன். அதோட ரெண்டு சின்ன சைஸு பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ப்ரௌன் கலராக நல்லா வந்துருச்சு, சேஞ்ச் ஆயிடுச்சு. அதோட ஒரு சின்ன சைஸ் தக்காளி பழத்தை எடுத்துகிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆந்திராவில் வந்து நான் ஸ்கூல் படிக்கணும்னா என்னோடய கிளாஸ்மேட் வந்து இது வந்து இந்த சாதத்தை எப்போ பார்த்தாலும் கொண்டுட்டு வருவாங்க. தொண்டக்காய் அன்னம்னு சொல்லிட்டு அதை சில்லி பவுட்ரு வந்து ஒரு teaspoon chilli powder, half teaspoon வந்து மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். அந்த ஃப்ரெண்டோட சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு தான் அம்மா கிட்ட சொல்லி நான் அதே மாதிரி செய்ய சொல்லி கேட்பேன். அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. இதுக்கு லைட்டாக வந்து உப்பையும் சேர்த்துக்கோங்க, மஞ்சப்பொடி உப்பு. இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கரலாம். ஸோ அதே மாதிரி இப்போ என் குழந்தைங்களுக்கும் நான் செஞ்சு கொடுக்குறேன்.
அதோட புளிக்கரைசல் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லா கரைச்சிக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா புளிக்கரைசல் நல்லா வேகட்டும். அதோட நம்ம வதக்கி வச்சோம்ல அந்த கோவக்காவி இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அதோட பெருங்காய பொடி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். அதோட வந்து நம்ம வெங்காய தக்காளிக்கு வந்து உப்பு போடலை, ஸோ உப்பு போட்டுக்கோங்க. சாதத்துக்கு நான் உப்பு போட்டு தான் செய்கிறேன், ஸோ செஞ்சுருக்கேன். ஸோ அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் பேலன்ஸ் பண்ணி போட்டுக்கோங்க, சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா மசாலாலாம் சேர்ந்து வரட்டும் cook ஆகிட்டு. அதோட ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சுட சுட சாதம் வடித்து வச்ச சாதத்தை இதோட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி அளவுக்கு சாதம் வந்து வடித்து வச்சுருந்தேன். ஒரு முக்கால் கப்பு சாதம், பொன்னி அரிசி சாதம் தான். அதை வந்து உப்பு போட்டு வடித்து வச்சுருந்தது. அதை இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து எப்போவுமே சாதம் இது மாதிரி வெரைட்டி சாதம் கலந்த சாதம் செய்யணும்னா சாதம் குழையாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பருக்கியாக இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும் உதிரி உதிரியாக. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம டப்பாவில் வச்சு நான் குழந்தைக்கு கொடுத்து விட்டுட்டேன். இதுக்கு அப்பளம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது மூணு பேர் தாராளமாக இந்த ரைஸை சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடு ஷேர் பண்ணி விடுங்க. Okay friends, thanks for வாட்சிங் and take it. Bye bye.